Hello friends, welcome back Siddharvak channel. நண்பர்களே, எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு ஜோதிட ஆன்மீக தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். அதாவது மிக மிக முக்கியமான சிறப்பான மாதம் தான் புரட்டாசி மாதம். இந்த புரட்டாசியில் வரக்கூடிய எல்லா நாட்களுமே ரொம்ப சிறப்பான நாட்கள் என்று சொல்லலாம். புரட்டாசியில் அதுவும் சனிக்கிழமை விரதம் இருக்கிறது, இப்படி பூஜை செய்தால் நன்மைகள் தேடி வரும் என்று சொல்லப்படுது. அது உங்கள் ராசிக்கு எப்படிங்கிறத ஷேர் பண்ணுறேன், அதை தெரிஞ்சுக்குங்க. புரட்டாசி மாதம் சனிக்கிழமை என்றாலே ரொம்பவும் விசேஷமானது. சனி பகவான் தொல்லையிலிருந்து வெளிவருவதற்காகவும் நாராயணருக்கு ரொம்ப உகந்த நாளாகிய சனிக்கிழமை என்று செய்யக்கூடிய வழிபாடு தோஷங்களை எல்லாம் நமக்கு நீக்கி தந்து எந்த வகையான கிரக பிரச்சனையாக இருந்தாலும் அதிலிருந்து நம்ம காப்பாற்று என்பதனாலும் இந்த புரட்டாசி மாதத்துல சனிக்கிழமை வந்து சக்தி வாய்ந்த சனிக்கிழமைகளாக கருதப்படுது. புரட்டாசி மாதம் என்றாலே பெருமாளுக்கு தளிகை போடுவது என்பது அனைவரும் அறிந்த ஒண்ணுதான். அச்சை பாத்திரம் ஏந்தி கோவிந்தா கோவிந்தா என பெருமாளுடைய நாமத்தை சொல்லி அரிசி பெற்று வந்து அதிலிருந்து இறைவருக்கு படையிலிட்டு வழிபாடு செய்வது, அன்னதானம் செய்வது ரொம்ப வழக்கம். சிலர் வீடு வீடாக சென்று கேட்காம அவர்களே வீட்டில் சமைத்து பெருமாளுக்கு தளிகை போடுவதும் வழக்கம். இதில் எந்த வழக்கமாக இருந்தாலும் சரி, ஏதாவது ஒரு சனிக்கிழமை பெருமாளுக்கு தளிகையிட்டு செய்யக்கூடிய வழிபாடு அற்புதமான பலன்களை பெற்றுத்தரும். தளிகையிடுவதற்கு என்னவெல்லாம் செய்ய வேண்டும்னு பார்த்தீங்கன்னா, ஐந்து வகையான கலவை சாதங்கள் செய்ய வேண்டும். சக்கரை பொங்கல், புளி சாதம், எலுமிச்சை சாதம், நெல்லிக்காய் சாதம், தயிர் சாதம், தேங்காய் சாதம், இந்த மாதிரி ஐந்து வகை சாதங்கள் செய்யணும். மிளகு ஜீரகமும் மட்டும் போட்டு சுடக்கூடிய உளுந்து வடை வைக்கணும். கருப்பு சுண்டல் அல்லது வெள்ளை சுண்டல் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக வந்து பெருமாளுக்கு நெய்வேத்தியமாக வைக்கணும். பானகம், துளசி தீர்த்தம், மாவிளக்கு ஆகியவை வைத்து கொள்ளணும். ஐந்து சாதங்களையும் வரிசையாக வைத்து தளிகையிடணும் அல்லது பெருமாளுடைய திருவுருவத்தை தளிகையாக போடணும். சிலர் எளிமையாக சாதம், சாம்பார், அப்பளம் வைத்து கூட தளிகையிடுவாங்க. தங்களுக்கு எது முடியுமோ அதை செய்யுங்க. செய்வதையே உளமாற செய்தால் இறைவன் அதை நிச்சயமாக ஏற்றுக்கொள்வார். ஸோ புரட்டாசி மாத சனிக்கிழமை இதெல்லாம் வந்து ஃபாலோ பண்ணணும். ஸோ புரட்டாசி மாத சனிக்கிழமையில பெருமாளை வழிபட்டால் எல்லா விதமான கஷ்டங்களும் நீங்கி வளமான வாழ்வு கெட்டும் என்பது நம்பிக்கை. புரட்டாசி சனிக்கிழமை விரதம் இருந்தால் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக வந்து ஒவ்வொருவருக்குமே வந்து நல்ல வாழ்வு கெட்டும் என்பது சொல்லப்படுது. புரட்டாசி சனிக்கிழமை விரதம் இருந்தால் குலதெய்வ அருள் கிடைக்கும். புரட்டாசி சனிக்கிழமையில விரதம் இருந்தால் கடன் தொல்லை நீங்கும். ஆனால் புரட்டாசி சனிக்கிழமையில யாருக்கும் கடன் கொடுக்கக்கூடாது, கடன் வாங்கவும் கூடாது. அப்படி செய்தீங்கன்னா அது தர்மத்தை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நாம் இது பண்ணுற மாதிரி ஆகும். இப்படி பல சிறப்புகளை வந்து புரட்டாசி சனிக்கிழமை கொண்டிருக்கு. இதே புரட்டாசியில் இன்னொரு ஒரு சிறப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா மஹாளயபட்சம் என்று சொல்லப்படுது.
புரட்டாசியில் வரக்கூடிய மகாலயபட்சத்தில் முன்னோர்கள் அருளை பெற முக்கியமான காலம் என்று குறிப்பிடப்படுது. அந்த காலம் எந்த காலம், அந்த காலத்தில் என்ன பண்ணும் அப்படிங்கிறதையும் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன், அதையும் தெரிஞ்சுக்குங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆண்டின் மகாலயபட்சம் செப்டம்பர் பதினெட்டாம் தேதி தொடங்கி அக்டோபர் ரெண்டு வரை நடைபெற இருக்கு. இந்த காலம் முன்னோர்களை அருளை பெறுவதற்கு சிறப்பான வாய்ப்பு நமக்கு கிடைச்சிருக்கு. மகாலயபட்ச காலத்தில் பித்ருலோகத்தில் இருக்கக்கூடிய நம்ம முன்னோர்கள் பூமிக்கு வந்து நமக்கு ஆசீர்வதிப்பதாக நம்பப்படுகிறது. பொதுவாக ஒவ்வொரு மனிதனும் தெய்வ கடன், குருக்கள் முனிவர்களுடைய கடன் மற்றும் முன்னோர்களுடைய கடன், இந்த மூன்று முக்கிய கடமைகளை நிறைவேற்ற வேண்டும். அதில் முன்னோர்களுடைய கடனை அடைப்பதற்கான சிறந்த காலம் மகாலயபட்சம் என்று சொல்லப்படுது. இந்த பதினாலு நாட்களில் முன்னோர்களுக்கான தர்ப்பணம், திதி, அன்னதானம் செய்வது மிகவும் முக்கியமானது, மிகவும் சிறப்பானது. மகாலயபட்சம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் செப்டம்பர் பதினெட்டாம் தேதியே தொடங்கிருச்சு. அக்டோபர் ரெண்டாம் தேதி வரைக்கும் மகாலய அமாவாசையோடு நிறைவடையுது. இந்த நாட்களில் முன்னோர்களுக்கு திதி தர்ப்பணம் செய்வதால் அவர்களுடைய சாபம் நீங்கி உங்கள் வாழ்வில் வரக்கூடிய தடைகள் மற்றும் துன்பங்கள் அகலோ. மகாலயபட்ச நாட்களில் திதி தர்ப்பணம், அன்னதானம் போன்றவை செய்வது உங்களுக்கு இருபத்தி ஓரு தலைமுறைக்கு சென்று சேரு என சாஸ்திரங்களில் கூறப்படுது. மேலும் இந்த தர்ப்பணங்கள் முறையாக செய்வதன் மூலம் உங்கள் முன்னோர்கள் மகிழ்ந்து உங்களுக்கும் உங்கள் சந்ததிக்கும் ஆசி வழங்குவார் என்று குறிப்பிடப்படுது. பித்ருதோஷம் அல்லது முன்னோர்களுடைய சாபம் உங்கள் வாழ்வில் பல பிரச்சனைகளை உருவாக்கக்கூடும். இதனை சரி செய்ய மகாலயபட்சத்தில் முன்னோர்களுக்காக திதி கொடுக்கறது, பசுநாய் காகங்களுக்கு உணவு வழங்குறது போன்றவை மிகவும் அவசியம் என்று சொல்லப்படுகிறது. இந்த மகாலயபட்சத்தில் சுபகாரியங்களை தவிர்க்க வேண்டும். அதுக்கப்புறம் நிறைய பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஆன்மீக ரீதியாக வழிபாடு வந்து செய்ய வேண்டும். இந்த மகாலயபட்ச நாட்கள் முழுவதும் உங்கள் முன்னோர்களுக்கு திதி தர்ப்பணம் செய்வது மிகவும் சிறப்பு, மிகவும் முக்கியம். ஸோ இவ்வளோ நேரம் மகாலயபட்சத்துடைய சிறப்பையும் பார்த்துட்டோம், மகாலயபட்சத்தில் என்ன பண்ணுங்கிறதையும் பார்த்துட்டோம். இப்போ அடுத்ததாக இந்த மகாலயபட்சத்தில் நாம் நம்மளோட ராசிக்கேற்ப எப்படி நடந்துக்கணுங்கிறத சொல்ல போகிறேன். அதை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. இந்த மகாலயபட்ச டைமில் மகர ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த மாதிரியான பலன்கள்லாம் கிடைக்கும் அப்படிங்கிறது சொல்லப்பட்டிருக்கு. ஸோ இந்த பலன்கள் என்ன பலன்கள், அந்த பலன்களுக்கேற்ப எப்படி நடந்துக்கணும் அப்படிங்கிறத வாங்க இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்கலாம். ஸோ மகர ராசிக்காரங்க இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். கண்டிப்பாக உங்களோட ராசி நட்சத்திரத்துக்கு இந்த கணிப்பு கரெக்டாக பொருந்தும். ஸோ நிறைய பேர் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இப்போ இந்த மகாலயபட்ச டைமில் நம்ம வேறு ஏதாவது வழிபாடு வந்து செய்யலாமான்னு கேட்குறீங்க. புரட்டாசி சனிக்கிழமை வழிபாடு செய்யலாம், வேறு எதுவும் வந்து செய்யக்கூடாது. அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. சரி, இப்போ மகர ராசிக்காரங்களுக்கான பலனை பார்க்கலாம். மகர ராசி உத்திராட ரெண்டு மூணு நான்கு பாதம், திருவோணம் அவிட்டம் ஒன்று ரெண்டு பாதம், இதில் பிறந்தவங்களுக்கு கணிப்பு கரெக்டாக இருக்கும். அதனால் இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க தெளிவாக இந்த வீடியோ வந்து பாருங்கள். வெட்டு ஒன்று துண்டு ரெண்டு என வாழ்க்கையில் நேர்கோட்டில் பயணிக்கக்கூடிய மகர ராசி அன்பர்களுக்கு இந்த மகாலயபட்ச டைமில் தனித்தன்மை கொண்டவர்களாக செயல்படணும் என்று எச்சரிக்கையானது விடுக்கப்பட்டிருக்கு. இந்த டைம் ராசிநாதன் சனி பலமாக இருக்கிறாரு. இதனால யோக பலனை அள்ளித்தரக்கூடிய சுக்கிரனால தொழில் ஸ்தானத்துல இருக்கிறது பல வகையில உங்களுக்கு எதிர்பார்த்த உதவிகள் மகாலயபட்ச டைம்ல கிடைக்கும். அப்புறம் நீண்ட நாட்களாக இருந்து வந்த வேதனையும் சோதனையும் உங்களுக்கு மாறும். உடல் ஆரோக்கியம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இந்த டைம் வலுப்பெறும். வாகனங்களில் செல்லும் போது கவனம் தேவை, இல்லைன்னா உங்களுக்கு பாதிப்பு ஏற்படும். அப்புறம் அரசாங்க காரியங்களில் இருந்த தடை நீங்கும். புத்தி சாதுரியம் ரொம்ப முக்கியம். புத்தி சாதுரியம் அதிகரிக்கக்கூடிய டைம் தான் இந்த மகாலயபட்ச டைம். கரெக்டாக யூஸ் பண்ணிக்கோங்க. தொழிற்ஸ்தானத்தில் சுக்கிரன் இருக்கிறதுனால தொழில் வியாபாரத்தில் உயர்வுகள் இந்த மகாலயபட்சத்தில் உண்டாகும். அப்புறம் உங்களுக்கு பணியாளர்கள் மூலம் காரிய அனுகூலமானது ஏற்படும். அனுபவபூர்வமான அறிவு உங்களுக்கு கை கொடுக்கும். அதற்கேற்ப செயல்படுங்க. உத்தியோக ரீதியாக பார்க்கும்போது இந்த மகாலயபட்சத்தில் எளிதாக பணிகளை செய்து முடிக்கிறதுக்கு ஆற்றல் கிடைக்கும். செயல்திறனானது உங்களுக்கு அதிகரிக்கும். உங்களுக்கான வேலைகளை சரியான நேரத்தில் செய்து முடித்து பாராட்டுகள் கூட பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் பெற்றிருவீங்க. ஆக மொத்தம் உங்களுக்கான டைமாக இந்த டைம் அமையும். அப்புறம் குடும்பஸ்தானத்தில் சனி இருக்கிறதுனால குடும்பத்தில் இருப்பவர்கள் ஏதாவது குறை சொல்லிபடியே இருப்பாங்க. வீட்டுக்கு தேவையான பொருட்கள் உங்களுக்கு சேருவதற்கு வாய்ப்பு இருக்கு. கணவன் மனைவியாக இருக்கிறவங்க ஒருவரை ஒருவர் புரிந்து கொண்டு செயல்படுவது நன்மை தரும். பிள்ளைகளுடைய எதிர்காலம் குறித்து தேவையான பணிகளை கவனிக்கணும், அது ரொம்ப முக்கியம். பெண்கள் கூட இந்த மகாலய பட்சத்தில் புத்தி சாரத்தியம் உங்களுக்கு அதிகரிக்கும். அதுக்கேற்ப செயல்படும் போது நல்லது நடக்கும். பயணங்கள் போது கவனம் தேவை. ஏன்னா பயணங்களில் நிறைய இழப்பு வர வாய்ப்பு இருக்குது. வேலைக்கு செல்லக்கூடிய பெண்கள் உங்கள் பொருட்களை பத்திரமாக வைத்திருக்கிறது நல்லது. இல்லைன்னா களவு போகுவதற்கு அதிக வாய்ப்பு இருக்குது. அப்புறம் கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு திடீர் கோபங்கள் உண்டாகலாம். அதில் ரொம்ப கண்ட்ரோலாக இருக்க பாருங்க. அப்புறம் நிதானமாக இருக்கிறது உங்கள் துறைக்கு நல்லது. புத்திசாரியத்தால் எதையும் சமாளித்து பாருங்க. எந்த ஒரு விஷயத்தையும் தள்ளி போடாமல் உடனே முடிவு காண்பது நல்லது. தெளிவான சிந்தனை இருக்கிறது நல்லது. எந்த காரியத்தையும் செய்யறதுக்கு முன்னாடி ஆலோசனை செய்து அதில் ஈடுபட்டிங்கன்னா வெற்றியை வந்து காண முடியும். அதனால் கலைத்துறையில் இருக்கிறவங்க இந்த மகாலயபட்ச டைமில் மகர ராசிக்காரங்க ரொம்ப கேர்ஃபுல்லாக செயல்படணும். அப்புறம் அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு சாமர்த்தியமான உங்களுடைய செயல் கண்டு மற்றவர்கள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஆச்சரியப்படுவாங்க. முக்கிய நபர்கள் அந்தஸ்தில் உயர்ந்தவர்கள் நட்பு கிடைக்கும். அதனால் கௌரவமானது அதிகரிக்கும். புதிய தொடர்புகள் மகிழ்ச்சி தரும். புதிய நபர்களுடைய அறிமுகம் உண்டாகும். அதனால் நன்மை உண்டாகும். மாணவர்களுக்கு கூட கல்வியில் இருந்த தடைகள் நீங்கும். திறமை வெளிப்படும். ஆசிரியர்களோடு நல்ல உறவு ஏற்படும். பெற்றோர் ஆதரவோடு இருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி எல்லாமே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் உங்களுக்கு இந்த மகாலய பட்சத்தில் இப்படி தான் இருக்கும் என்று குறிப்பிடப்பட்டிருக்கு.
குறிப்பிடப்பட்டதை தெளிவாக இந்த வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். எக்ஸ்பிளைன் பண்ணதை தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சதுக்கேற்ப மகர ராசிக்காரங்க இந்த மகாலயபட்ச டைமில் நடந்து பலனடைங்க. இந்த மஹாளயபட்ச டைமில் என்ன மாதிரி நீங்கள் நடந்துக்கணுங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் தெரிஞ்சு அவங்களும் பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் பார்த்து பயனடையட்டும். மேலும் புதிய தகவல்களை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.